எவ்வளோ நேரம் ஆனாலும் நமக்கு சாஃப்டாக ஒரு கொழுக்கட்டை வேணுமா, அப்போ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எத்தனை மணி நேரம் கழித்து சாப்பிட்டாலும் மறுநாள் நீங்கள் சாப்பிடும்போது கூட அது நல்லாவே இருக்கும். இதுக்கு நீங்கள் பச்சரிசி மாவு எந்த மாவு வேணாலும் பயன்படுத்தலாம். வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்தி இதை பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாக வரும் நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணும்போதும். இதுக்கு நான் 1.25 கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. இதில் 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை நெய் வேணும்னாலும் நெய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா தண்ணி கொதித்ததும் மாவு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் வேணும்னாலும் சேர்க்கலாம். நெய் சேர்க்கும் போது இன்னும் ரொம்ப நல்லா வாசனையாகவே இருக்கும். இனிப்பு வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும். பிடிக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பிடிக்காதவங்க சர்க்கரை அதில் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் மாவு போட்டால் தான் நமக்கு நல்லா வெந்து சாஃப்டாக வரும். நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே மாவை சேர்த்துடக்கூடாது. தண்ணி நல்லா கொதித்ததும் மாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னா மாவெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வரும். கை எதுவும் வச்சிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லைனா 15 நிமிஷம் போல் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா ஆறி வந்துடும். இல்லைனா ஃபேன் கீழே கூட நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு குயிக்காக வேணும்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேன் கீழே வச்சிங்கன்னா நமக்கு சூடெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நீங்கள் கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டு இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்பொழுது மாவு வந்து கையில் ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சமாக கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தொட்டு நல்லா மாவு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அப்படியே உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் உருண்டையை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அச்சு வச்சு இந்த கொழுக்கட்டை பண்ண போகிறேன். நீங்கள் அச்சு இல்லாமல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நம்ம அச்சே இல்லாமல் நம்ம எந்த ஒரு மோல்டுமே இல்லாமல் கொழுக்கட்டை வந்து எப்படி பண்ணலாம்னு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு அச்சில் பண்ண மாதிரி அப்படியே கிடைக்கும் கொழுக்கட்டை. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அச்சு இல்லைன்னா இப்போ அச்செல்லாம் நமக்கு ரொம்ப சுலபமாகவே கிடைக்குது. இல்லாதவங்க நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அதில் பண்ணின மாதிரியே பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நான் பூரணத்துக்கு வெறும் தேங்காய் தான் எடுத்திருக்கேன். வெறும் தேங்காய், சர்க்கரை, அதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் தேங்காய்க்கு நான் 1.5 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு வேறு எதனா பூரணம் வேணாலும் நீங்கள் அதை கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேர்க்கடலை வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை கூட நீங்கள் நல்லா பிடிச்சி சேர்த்துக்கலாம். இந்த மோல்டு யூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். இந்த மாதிரி மோல்டு யூஸ் பண்ணி நீங்கள் கொழுக்கட்டை பண்ணும்போது நல்லா இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வரும். இல்லைன்னா வந்து அதிலே ஒட்டிடும்.
ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு அது உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு எல்லா பக்கமும் நல்லா மாவு படுற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நமக்கு ஒரே மாதிரி மாவு கிடைக்கும். இப்போ பூரணத்தை போட்டுட்டு மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான மோதகம் வந்து ரெடி ஆகிக்கணும். நான் ஒரு கையில் மொபைல் வச்சிட்ருக்கேன், அதனால தான் எனக்கு எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி இதில் ரொம்ப அழகாகவே ரொம்ப சூப்பராகவே வந்து நான் மொத்தமே ஒரு 5-6 கொழுக்கட்டை மட்டும்தான் பண்ணினேன். மீதி மாவில் விநாயகர் பண்ணலான்னு எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக வந்தது. விநாயகரும் ரொம்ப அழகாக வந்தது. கொழுக்கட்டையும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி கொழுக்கட்டை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி தான் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் மீதி மாவில் கொஞ்சமாக மாவை எடுத்து விநாயகர் பண்ணினா ரொம்ப சூப்பராக வந்தது. என்னோடய விநாயகர் வந்து எப்படி இருக்காருன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். பண்ணுறதுக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தது, அப்புறம் ரொம்ப சூப்பராகவே வந்தது. நான் ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. அப்புறமா மொபைலை வச்சுட்டு வச்சுட்டு நான் பண்ணினேன், ரொம்ப சூப்பராக வந்தது. பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. என்னோடய விநாயகருக்கு நீங்கள் எத்தனை மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த விநாயகர். நாங்கள் நினச்சதை விட ரொம்பவே நல்லாவே வந்திருந்தது. நான் வந்து முதல்ல வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஸ்டார்டிங்கில் விநாயகரை வந்து கொழுக்கட்டை கூட வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருப்பேன் நான். அது வந்து சும்மா நான் வந்து வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். நான் கொழுக்கட்டை வேகெல்லாம் வைக்கலை, சும்மா அது மாதிரி வச்சு ஒரு தம்ப்நெயிலுக்காக ஒரு பிக்சர் மட்டும் எடுத்தேன் நான். ஏன்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தராவது கேட்பீங்க, கொழுக்கட்டை கூட விநாயகரை வேக வைக்கிறீங்களா, அது தப்பு இல்லையா, அந்த மாதிரிலாம் கேட்பீங்க. எனக்கே தெரியும் அந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு. அதுக்கு தான் நான் மாவில் வெந்த மாவில் தான் நான் விநாயகர் பண்ணினேன். நான் கொழுக்கட்டை கூட வச்சு விநாயகரை நான் வேகெல்லாம் வைக்கவே இல்லை. அது சும்மா என்னோடய ஒரு தம்ப்நெயில் வேணும், அதுக்காக நான் அந்த மாதிரி எடுத்தேன். மற்றபடி நான் விநாயகர் அது கூட வைக்கவே இல்லை. இந்த விநாயகர் வந்து எப்படி இருக்காருன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த குட்டி விநாயகர். உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நேற்று ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நம்ம ட்ரெடிஷ்னல் முறைப்படி எப்படி கொழுக்கட்டை பண்ணி, இதுவே கிட்டத்தட்ட நம்ம ட்ரெடிஷ்னல் முறைப்படி தான் நம்ம பண்ணியிருக்கோம். நேற்றும் அதே மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எள்ளு பூரணம் வச்சு அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ வியூஸ், அவ்வளோ என்ன சொல்கிறது, நான் இது வரைக்கும் போட்ட வீடியோவில் அதிகமான வியூஸ் வந்து இந்த கொழுக்கட்டை வீடியோவுக்கு தான் வந்திருக்கு. அந்த வீடியோ போய் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த விநாயகர் கொழுக்கட்டையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோஸ்க்கெல்லாம் ஒவ்வொரு லைக் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் நிறைய நல்ல நல்ல வீடியோஸாக போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். நேற்று போட்ட கொழுக்கட்டை வீடியோவுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் பிடி கொழுக்கட்டை பண்ணி சாமி கும்பிடுவாங்க, ஒரு சிலர் பூரணம் வச்சு கொழுக்கட்டை பண்ணி சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் என்ன மாதிரி கொழுக்கட்டை பண்ணி சாமி கும்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இந்த விநாயகர் பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.